இதனால் ஈரான் தனது இராணுவ செயல்பாடுகளுக்கு அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஜிபிஎஸ் அமைப்பை நம்பியிருப்பது எவ்வளவு ஆபத்தானது என்பதை உணர்ந்தது. மேலும் உலகில் தொண்ணூறு சதவீத நாடுகள் ஜிபிஎஸ்ஐ நம்பியிருப்பது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் ஆதிக்கத்தை தருகிறது. இந்த ஏகபோகத்தை முடிக்கவே ஈரான் சீனாவின் பெய்டூ அமைப்பை தேர்ந்தெடுத்துள்ளது. சீனாவின் பெய்டூ அமைப்பு ஜிபிஎஸ்ஐ விட பல வழிகளில் மேம்பட்டது. முதலில் துல்லியம். சில பயன்பாடுகளில் பெய்டூ சென்டிமீட்டர் லெவல் அக்யூரேசியை வழங்குகிறது. அதே சமயம் ஜிபிஎஸ் மீட்டர் லெவல் துல்லியத்தையே வழங்குகிறது. இரண்டாவதாக, பெய்டூ இரட்டை அதிர்வெண் சிக்னல்களை பயன்படுத்துகிறது. இது எதிரி ஜாம் மற்றும் ஸ்பூஃபிங் தாக்குதல்களை தடுக்கிறது. மூன்றாவதாக, பெய்டூ உலகளாவிய கவரேஜ் கொண்டது. ஈரான் இந்த அமைப்பை முழு அளவில் பயன்படுத்தும் முதல் நாடாகும். இது ஒரு பெரிய மைல்கல்லாகும். ஈரான் சீனா ஸ்ட்ராட்டஜிக் கூட்டணி. இந்த முடிவு ஈரான் மற்றும்